அனைவருக்கும் வணக்கம். வானமே வீழினும் நீதி நிலவுக சட்டமையத்தின் சார்பாக அனைவரும் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்லக்கூடிய என்னோடய ஒரு பர்சனல் அட்வைஸை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பகிர்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு முழுவதும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இந்த வீடியோ முழுவதையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு வழக்கறிஞர் படிக்கக்கூடிய ஒரு சட்டக்கல்லூரி மாணவன் அல்லது ஒரு மாணவி 5 ஆண்டு சட்டப்படிப்பாக இருக்கட்டும் அல்லது 3 ஆண்டுக்கு உண்டான சட்டப்படிப்பாக இருக்கட்டும், இரண்டு மாணவர்களுமே சரி மாணவிகளும் சரி, நீங்கள் அனைவரும் நீங்கள் 5 ஆண்டு படிக்கக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவ அல்லது மாணவியராக இருந்தீங்கன்னா, நீங்கள் 2ஆம் ஆண்டு படிக்கும்போதேவும் ஒரு நல்ல சீனியரை பார்த்து கோர்ட்டில் ப்ராக்டிஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. அல்லது 3 ஆண்டு படிக்கக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவ மாணவிகளாக இருந்தீங்க அப்படின்னா செகண்ட் இயர்லேருந்து நீங்கள் வந்து கோர்ட் ப்ராக்டிஸ் போகிறதுக்கு ஜாயின் பண்ணிடுங்க. எதற்காண்டி உங்களை கோர்ட் ப்ராக்டிஸ்க்கு நான் வந்து போக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளியில் இருக்கக்கூடிய அனைத்து வழக்கறிஞர்களை பார்த்தும் அவங்க இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இந்த வழக்கறிஞர் வந்து இவ்வளோ தூரம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற நீங்களாக ஒரு கனவு கோட்டை வந்து ஒன்று கட்டி வச்சுருப்பீங்க. நாளைக்கு நம்மளும் முடிச்சு போனாலும் இவ்வளோ தூரம் சம்பாதிக்கலாம், இவ்வளோ ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருப்பீங்க. அது நனவாகும், அதை நம்புகிறோம். அதற்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதற்கு உண்டான வழிமுறைகள் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க அனைவருமே வந்து சட்டக்கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் 5 ஆண்டாக இருக்கட்டும் 3ஆம் ஆண்டாக இருக்கட்டும், அனைவருமே வந்து 2ஆம் ஆண்டுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸ் போயிட்டிங்கன்னா கோர்ட்டில் என்னென்ன நடக்குது, என்னென்ன ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, எது எதுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க, ஒரு ஃபைலிங் வந்து எப்படி பண்ணுறாங்க, எப்படி ஸ்வான் எடுக்கிறாங்க, என்ன மாதிரி கவுண்டர் போடுறாங்க, என்ன மாதிரி வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க, எப்படி கிராஸ் பண்ணுறாங்க, எப்படி கொஸ்டினிங் பண்ணுறாங்க, இது எல்லாத்தையுமே வந்து டே டு டே நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து லா காலேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைனில் நடக்குது. அப்புறம் உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா கிளாஸுமே வந்து பார்த்திங்கன்னா பார்ட் டைம் மாதிரி தான் நடக்குது. ஒன்று மார்னிங் நடக்குது அல்லது ஈவினிங் நடக்குது. ஸோ நீங்கள் வந்து ரிமைனிங் இருக்கக்கூடிய டைமிங்ஸை வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு போனீங்கன்னால் மட்டுமே உங்களால் வந்து அந்த வழக்கறிஞர்கள் மாதிரி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு வழிமுறைகள் வந்து கிடைக்கும். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ லா காலேஜில் நீங்கள் நினச்ச மாதிரி சம்பாதிக்கிறதுக்கு அடிப்படை, அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். எப்படி ஒரு ஃபைலிங் வந்து என்ன பண்ணுறாங்க, அது என்னென்ன மாதிரி வந்து வழிமுறைகள் பண்ணுறாங்க, 317 பெட்டிஷன்னா என்ன, சிஆர்பிசி 444 அப்படின்னா என்ன, 323னா என்ன, 324னா என்ன, 506 பார்ட் 2னா என்ன, 506 பார்ட் 1னா என்ன, 279, 379, 380, 110, 75 இந்த மாதிரி செக்ஷன்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து நார்மலாக வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். நீங்கள் சட்டக்கல்லூரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 செக்ஷன்ஸ் அல்லது ஒரு 40 செக்ஷன் வந்து அவங்க மேட் அவுட் ஆகிற மாதிரி வந்து சொல்லித் தருவாங்க. உங்களுக்கு சொல்லித் தர மாட்டாங்கன்னு கிடையாது, சொல்லித் தருவாங்க. ஸோ அதுவுமே வந்து நீங்கள் வந்து சட்டக்கல்லூரியை வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முழுக்க முழுக்க சப்ஜெக்ட் ஓரியன்டாக தான் மட்டும்தான் படிப்பீங்களே தவிர்த்து ஒரு ப்ராக்டிக்ஸ் ஓரியன்டாக வந்து படிக்க மாட்டீங்க. நீங்கள் ஏன் நான் வந்து சட்டக்கல்லூரியில் படிக்கும்போதே எங்களுக்கு ப்ராக்டிஸ் போடுறாங்க போவீங்க, ஜஸ்ட் ஒரு 10 டேஸ் அல்லது ஒரு 15 டேஸ் மட்டும்தான் போவீங்க. அதிகபட்சமாக 1 மந்த் வேணால் போவீங்க, அவ்வளோதான். அது வந்து உங்களுக்கு போதுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா போதாது. மினிமம் 2 இயர்ஸ் அல்லது ஒரு 1.5 இயர்ஸாவது வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸில் இருந்தால் தான் கோர்ட்னா என்ன, அதுக்கு உண்டான வழிமுறைகள் என்ன, என்னென்ன பண்ணுறாங்க, எந்தெந்த கேஸுக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிற முடியும். இப்போது நீங்கள் என்ரோல்மெண்ட் பண்ணி முடித்த உடனே கோர்ட் போட்ட உடனே ஓரளவுக்கு கையில் வந்து ஒரு பர்டிகுலர் பேமெண்ட் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படிப்பு வந்து வழக்கறிஞர் தொழிலை நம்ம எதுக்காண்டி தேர்ந்தெடுத்தோம், இப்படி போரிங்காக இருக்கே, ஒரு வருமானம் வர மாட்டேக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்புத்தன்மை வந்து உங்களுக்கு வந்து ஏற்பட்டுரும். எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கனவு கோட்டையோடு வந்தவங்க சில பேர் வந்து இந்த கனவு கோட்டையை நிறைவேற்ற முடியாமல் தோல்வி அடைஞ்சு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோடய மிக சிறந்த ஒரு அட்வைஸு. அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக வந்து திகழணும். நம்ம படிப்பை வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். டே டு டே என்னென்ன மேட்ரு வந்து அப்டேட் ஆகுது, லா ஓரியன்டாக இருக்கட்டும், பொலிட்டிக்கல் ஓரியன்டாக இருக்கட்டும், சொசைட்டி ஓரியன்டாக இருக்கட்டும், என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன அமெண்ட்மெண்ட் வந்திருக்கு, என்னென்ன ஜட்ஜ்மெண்ட் போட்டிருக்காங்க, எது எதுக்கு போட்டிருக்காங்க, எந்த மாதிரி போட்டிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறணும். அது வந்து உங்களோட கட்டாய சூழ்நிலை. அது வந்து கட்டாயமாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் தான் நீங்கள் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேசஸாக இருக்கட்டும், ஃபைலிங் பண்ணக்கூடிய கேசஸாக இருக்கட்டும், அனைத்துக்குமே வந்து ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த உலகம் வந்து காம்படிஷன் அதிகமாக நிறைஞ்ச உலகமாக வந்து மாறிடுச்சு. ஸோ நம்மளும் அதுக்கு ஏற்றாற் போல் வந்து நம்மளை நாமே வந்து தயார்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் நம்ம இதில் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக வந்து நிற்க முடியுமே தவிர்த்து வேறு எதனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ சட்டக்கல்லூரி மாணவர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ப்ராக்டிஸில் வந்து கண்டிப்பான முறையில் இருந்தால் மட்டுமே சாதிக்க முடியும். நீங்கள் அப்புறம் தான் என்ரோல்மெண்ட் பண்ணி முடித்து கோர்ட்டுக்குள்ளே போகும்போது ஓரளவு ஒரு பர்டிகுலர் மினிமம் பேமெண்ட்டாவது உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து எங்களுக்கு வெயிட்டாக இருக்குது, ஸோ நாங்கள் ப்ராக்டிஸ் போகணும் அவசியம் இல்லை, நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமே போய்க்கிடுவோம், அதுக்கப்புறம் நாங்கள் 1 or 2 years வந்து நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இது பண்ணிக்கிடுவோம் அப்படின்னாட்டா ஓகே டன். நான் சொல்கிறது வந்து ஃபேமிலி பேக்ரவுண்டு இல்லாதவங்க, தொழிலை வந்து அதிகமாக நேசிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து வெயிட்டாக இருந்தாலுமே வந்து சின்சியராக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இது வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் சட்ட அறிவு வந்து அனைத்து மக்களுக்கும் போய் எடுத்து உரைக்கணும். அனைத்து மக்களும் வந்து சட்டம்னா என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். அதுக்கு ஏற்றாற்போல் நடக்கணும். அதுதான் நம்மளோட மிகப்பெரிய ஒரு தலையாய கடமையாக வந்து இருக்கணும். என்றைக்குமே வந்து நீதிக்காக வந்து போராடுங்க. Fight for justice. நீதிக்காக என்றைக்கு வந்து நம்ம வந்து போராடணும். ஒரு வழக்கறிஞர் படித்த மாணவனுக்கு வந்து அனைத்து நாலேஜுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து என்னோட ஒரு ஒப்பீனியன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சக மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை சக இளைஞர்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு சக பொதுமக்களாக இருக்கட்டும், அனைவரும் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்கும்போது அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஆன்சர் பண்ண முடியாமல் வந்து திகைச்சு போய் வந்து நிற்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு வழக்கறிஞர், உங்களுக்கு வந்து அனைத்தும் தெரிஞ்சிருக்கணும். உங்களை அவங்க எப்படி நினச்சிருப்பாங்க, ஒரு வழக்கறிஞர்கிட்ட போனால் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மன நிலைமையில் வந்து தான் உங்களை வந்து இதை பற்றி கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணி விட்டால் மட்டுமே நம்ம பேரும் நிலச்சி நிற்கும். அந்த பையன்கிட்ட போனால் சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவான் அப்படிங்கிற ஒரு நேம் வந்து க்ரியேட்டும் ஆகும். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து சொசைட்டியில் நல்ல ஒரு நேம் வந்து ரீச் பண்ணும். நீங்கள் சட்டக்கல்லூரி படித்த அனைவராக இருக்கட்டும், ஒரு 5 இயர்ஸ் கோர்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் 3 வருஷம் இல்லை 2 வருஷம் தேர்ட் இயர் எண்டிங்கில் தான் லா ஓரியன்டாக வரும். உங்களுக்கு வந்து லா சப்ஜெக்ட் வந்து அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 3 இயர்ஸ் கோர்ஸாக இருந்துச்சு அப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. செகண்ட் இயர் சம்திங் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதனால் வந்து சப்ஜெக்ட் ஓரியன்ட் மட்டும் பாஸ் பண்ணி நான் கரண்டில் பாஸ் பண்ணிட்டேன், நல்ல ஒரு ஆவரேஜான ஒரு ஹை ஸ்கோரான பர்சன்டேஜ் வச்சுருக்கேன் அப்படின்னாலும் ஓகே டன், இருக்கட்டும், சந்தோஷம், வாழ்த்துக்கள். அடுத்து உங்களுக்கு எம்எல் போடுறதுக்கு யூஸ் ஆகும், எல்எல்எம் போடுறதுக்கு யூஸ் ஆகும். நான் வந்து அதில் வந்து எந்த குறையும் சொல்லலை. நல்லா படிங்க, ப்ரிப்பேர் ஆகுங்க. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைமை வந்து நல்ல முறையில் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். கிடைக்கக்கூடிய அனைத்து சட்ட சம்மந்தமான நூல்கள் அனைத்துமே வந்து ரெஃபர் பண்ணுங்கள், படிங்க. அது எல்லாமே வந்து கோர்ட் ப்ராக்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து ஒரு தனித்திறமையாக வந்து எடுத்து காமிக்கும். ஒரு கோர்ட்டுக்குள்ளே 100 வழக்கறிஞர்கள் இருந்தாலும் நீங்கள் ஒரு சைட்டோசனோட வந்து பேசும்போது அந்த இடத்துல நீங்கள் வந்து தனித்துவமாக வந்து தெரிவிங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் மட்டுமே உங்களால் வந்து சாதிக்க முடியும். மூத்த வழக்கறிஞர்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்களும் வந்து குறுகிய காலத்துக்குள்ளேயே வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வழிவகைகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோடய ஒரு ஒப்பீனியன். ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸில் இருந்தால் மட்டுமே நீங்கள் முடித்து வந்து 1 or 2 இயர்ஸில் வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நம்ம வழக்கறிஞர் தொழில் வந்து ஒரு சலிப்புத்தன்மையை வந்து ஏற்படுத்திடும். நாம் வந்து நேசித்து விரும்பி படிக்கக்கூடிய படிப்பை ஒரு சலிப்புத்தன்மையில் கொண்டு போய் முடித்தா அப்படின்னா அது நல்லா இருக்காது. ஸோ அப்துல் கலாம் சார் வந்து சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, கனவு காணுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம கனவு காண்போம், அதை வந்து நினைவாக்க வந்து முயற்சிகள் செய்வோம். இதுதான் என்னோடய மிகப்பெரிய அட்வைஸு. ஸோ முழுக்க முழுக்க வழக்கறிஞர் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வந்து கோர்ட் ப்ராக்டிஸில் வந்து முழுமையாக ஈடுபடுங்க. அப்படின்னா தான் உங்களால் வந்து சாதிக்க முடியும்.
மேலும் சட்டம் சார்ந்த அனைத்து சந்தேகங்களுக்கும் நம்ம சேனலுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக டைம் இருக்கும்போது அது தொடர்பான வீடியோக்கள் வந்து பதிவேற்றம் செய்வேன். இது போன்ற நல்லதொரு சட்ட ரீதியான வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஃபைட் ஃபார் ஜஸ்டிஸ், நீதிக்காக அனைவரும் வந்து போராடுவோம். வானமே வீழினும் நீதி நிலவுக. வானமே கீழே விழுந்தாலும் நம்ம வந்து எப்பயுமே நீதிக்காக மட்டும் போராடுவோம் அப்படிங்கிறத ஒரு கொள்கையை ஏற்றுக்கொள்வோம். அனைத்து மக்களுக்கும் சட்டம் சார்ந்த வீடியோக்களை எடுத்துரைப்போம், சட்ட அறிவை புகுத்துவோம். நன்றி, வணக்கம்.